வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் அலகு எண்ணும் எழுத்தும் பயிற்சி புத்தகத்துக்கான விடைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பொருள் மற்றும் பொருட்கள். பருப்பொருள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற மூலப்பொருட்களுடன் அந்த பொருட்களை வந்து இணைக்கணும், சரியா? மரம் வந்து அந்த மரம் டேபிள், மெழுகு வந்து மெழுகுவர்த்தி, உலோகம் இதில் என்ன இருக்குன்னா அந்த பின் ஜம் கிளிப், நெகிழி ஸ்பூன், ரப்பர், எரேசர். படத்தை பார்த்து பொருளின் சரியான பண்பினை டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மழைநீர் அந்த கோட், ரெயின் கோட் வந்து நீர் புகாது, கண்ணாடி பளபளப்பானது, செங்கல் கடினமானது, அந்த தாள் அந்த பேப்பர் இருக்குல்ல அது வந்து சொரசொரப்பானது, அடுத்து வந்து பஞ்சு மென்மையானது. உனக்கு தெரிந்த ஒரு சில பொருட்களையும் மூலப்பொருட்களையும் எழுத சொல்லியிருக்காங்க. செங்கலுடைய மூலப்பொருள் களிமண், மர நாற்காலி மரம், அழிப்பான் ரப்பர், கண்ணாடி குடுவை கண்ணாடி. பொருட்களை வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க கோடிட்டு. இங்கே ஒளி புகும் பொருள் வந்து கண்ணாடியும் தூய நீரும் மட்டும்தான். ஒளி புகா பொருள் வந்து பகடை, ஆப்பிள். ஒளியும் பிம்பமும். இந்த ஒளியை எதிரொலிக்கும் பொருட்களுக்கு டிக் பண்ணணும், எதிரொலிக்காததுக்கு கிராஸ் பண்ணணும். புத்தகம் எதிரொலிக்காது, நீர் ஏரி நீரோ ஆற்று நீரோ எதிரொலிக்கும், தட்டு எதிரொலிக்கும், பூந்தொட்டி எதிரொலிக்காது, கண்ணாடி எதிரொலிக்கும். ஒளி மூலங்களுக்கு மட்டும் வண்ணமிட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒளி மூலங்கள், சூரியன், பல்பு, இந்த டார்ச் லைட், இதெல்லாம் ஒளியை கொடுக்கும் பொருட்கள். அதனால் அதுக்கு வந்து வண்ணம் இட்டுறணும், கலர் பண்ணிடுங்க. அடுத்து முத்துவின் கைகளில் ஒரு பொருள் உள்ளது, அதை வெட்டவும் முடியாது வளைக்கவும் முடியாது. அது என்னதுன்னா இரும்பு கம்பிகள். எண்ணெயில் நனைக்கப்பட்ட காகிதம் ஒரு ஒளி கசியும் பொருள். மார்கழி மாதம் ராஜா நடைப்பயிற்சிக்கு போகிறாரு தந்தை கூட. பனி மூட்டமாக இருக்கிறனால எதிர எந்த பொருளும் தெளிவாக காண முடியலை. இதுக்கு காரணம் என்னென்னா பனி ஒளி கசியும் பொருளாக இருப்பதால். அடுத்து அறிவு தனது வீட்டின் கண்ணாடி ஜன்னல் வழியாக பார்க்கலாம், தெளிவாக பார்க்குறாரு. அப்போ அதுக்கு காரணம் வந்து கண்ணாடி ஒளி புகும் பொருளாக இருப்பதால். நாம் சூரியனிடம் இருந்து ஒளியை பெறுகிறோம், சூரியன் ஒரு ஒளி மூலம், சரியா? இந்த பொம்மையை கண்ணாடியோட வலதுபுறத்தில் வைக்கும் பொழுது, பொம்மையின் வலதுபுறத்தில் கண்ணாடி வைக்கும்போது எப்படி தெரியும் அந்த பொம்மை அப்படிங்கிறது பார்த்து போட்டுறணும். அடுத்து இந்த படம் உணர்த்தும் ஒளியின் பண்புகள் வந்து ஒளி எதிரொலிப்பு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.